வணக்கம். இன்னைக்கு நவராத்திரியோட முதல் நாள். முதல் நாள் அன்னைக்கு அம்பாளுக்கு நம்ம வெண்பொங்கல் நிவேதனம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வெண்பொங்கலை நம்ம தயாரிச்சுக்கிட்டே அந்த வெண்பொங்கலை ஏன் நவராத்திரி அன்னைக்கு நம்ம அம்பிகைக்கு நிவேதனம் செய்யறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல 519வது நாமமாக முத்கௌதனா சக்த சித்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாமம் வருது. அதாவது இதுக்கு பாஷ்யம், அதாவது உரை எழுதும் போது நம்மளுடைய பாஸ்கராயர், அதாவது லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு உரை எழுதினவர் பாஸ்கரராயர் அப்படின்னு பேர். அவர் ரொம்ப அழகா இதுக்கு உரை எழுதியிருக்கார். ஏன் அந்த உரையை ரொம்ப அழகானது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அம்பாளுக்கு அன்னம், அதாவது இந்த நிவேதனம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னதோட அவர் நிக்காம அந்த அன்னத்தை எப்படி தயார் பண்ணணும்னு முதற்கொண்டு தன்னுடைய பாஷ்யத்துல அவர் சொல்லியிருக்கார். அதாவது லலிதா சஹஸ்ரநாமத்தோட பாஷ்யம் அப்படிங்கிறது அம்பிகையினுடைய நாமங்களையும் அம்பிகையினுடைய பெருமைகளையும் பிரதானமாக கொண்டு வரக்கூடிய ஒரு உரையாக இருக்கும். ஆனா அந்த உரையில அம்பிகைக்கு பயத்தம் பருப்பை பிரதானமாக உடைய அன்னத்தில் விருப்பமுடையவள் அப்படிங்கிற ஒரு நாமம் வரும்போது அந்த பயத்தம் பருப்பு பொங்கலை எப்படி தயாரிக்கணுங்கிறத முதற்கொண்டு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, இந்த பொங்கலை காலம் காலமா நம்மளுடைய இந்தியர்களும் நம்மளுடைய தமிழர்களும் சாப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா நம்மளுடைய வடநாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பழமையான ஒரு பல்கலைக்கழகமாக இருந்த நலந்தா பல்கலைக்கழகத்துல அங்க இருந்த மாணவர்களினுடைய புத்தி கூர்மை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொங்கலை தயார் செய்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நலந்தா பல்கலைக்கழகத்துலதான் ஆரியபட்டர் முதற்கொண்ட பலவிதமான அற்புதமான விஞ்ஞானிகள், தபஸ்விகள் இருந்துட்டு வந்தாங்க. இப்போ முதல்ல நெய் ஊத்திருக்கேன். அந்த நெய் சூடான பிறகு அதுல மிளகும் ஜீரகமும் போடுறேன். மிளகு ஜீரகம் லைட்டா அப்படி பொரியக்கூடிய சமயத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பருப்பை போட்டு லேசா வறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ லலிதா சஹஸ்ரநாமத்தை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். இந்த லலிதா சஹஸ்ரநாமத்துல 519வது நாமமாக நமக்கு அழகான முத்கௌதனா சக்த சித்தா என்று சொல்லப்படக்கூடிய நாமா வருது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த வெண்பொங்கலுக்கு ஏன் அப்படி ஒரு மகத்துவம்? எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் என்ன பிரசாதம் பண்றாங்களோ இல்லையோ வெண்பொங்கலை கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் இருக்கதான் செய்யுது. இப்படி பருப்பு செவந்த பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மேலாப்புல கொஞ்சம் கருவேப்பிலைய போட்டுட்டு அந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் லைட்டா வருந்த பிறகு நம்ம தேவையான அளவு அரிசியை போட்டுக்கிறோம். அரிசியை லேசா வறுத்துக்கிட்டா போறோம், ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்படி அரிசி வருந்த பிறகு நம்ம அந்த பொங்கலுக்கு தேவையான தண்ணீரை விடணும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு படி அரிசிக்கும் அந்த ஒரு படியில அரை பகுதி அரிசியும் அரை பகுதி நம்ம பருப்பையும் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நாம அளக்கும் பொழுது ஒரு படிக்கு 4 படி இல்லைன்னா 5 படி தண்ணி ஊத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இது 4வது படி, இது 5வது படி.
இப்படி நம்ம ஊத்திட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம ஏன் பொங்கலை மட்டும் பிரசாதமாக கொடுக்கறோம் அப்படின்னா, அந்த பொங்கல்ல முக்கியமாக 2 தானியம் பயன்படுத்துறோம். ஒண்ணு வந்து அரிசி, இன்னொன்னு வந்து பருப்பு. இந்த அரிசி வந்து எந்த கிரகத்தினுடைய ஒரு அம்சமாக கருதப்படுது அப்படின்னா சந்திரனுடைய அம்சமாக கருதப்படுது. வேதத்துல சந்திரமா மனசோ ஜாதக அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பரமபுருஷன், அதாவது பரம்பொருளினுடைய மனதில் இருந்து வந்ததுனால சந்திரனுக்கு மனோகாரகன் அப்படின்னு பேர். இந்த மனதில ஏற்படக்கூடிய சஞ்சலங்களுக்கெல்லாம் சந்திரனானவன் ஜாதகத்துல நீச்சனாக இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல ஒருத்தருக்கு மனதிடம் வேணும் அப்படின்னா அவருக்கு சந்திரனோட அருள் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல நம்ம பொங்கல்ல பயன்படுத்தக்கூடிய பருப்பான பாசி பருப்புக்கு எந்த கிரகம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா புத பகவான் தான் பாசி பருப்புக்கு அதிபதியாக இருக்கார். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா புத பகவான் அனைத்து விதமான ஞானம், கல்வி கேள்விகள், கலைகள் போன்றவற்றில சிறந்து விளங்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது நல்ல திடத்தையும் ஞானத்தையும் அந்த இறைவனிடம் நாம கேட்டு பெறுவதற்காக பொங்கலை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து அவருடைய பிரசாதமாக நாமளும் சாப்பிட்டு அவருடைய அருளால நல்ல ஞானமும் நல்ல மனதிடமும் ஏற்படணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இதனாலதான் எல்லா கோவில்லையும் பொங்கல் பிரசாதத்தை உயர்த்தி சொல்றாங்க. இதே விஷயத்தினாலதான் லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் 519வது நாமமாக முத்கௌதனாசக்த சித்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாமம் வந்து பொங்கல் பிரசாதத்தின் மேல பிரியம் உள்ளவள் அப்படின்னு நமக்கு இப்போ குக்கர் 3ல இருந்து 4 விசில் வந்துருது. அந்த குக்கர் ஆறிக்கிட்டு இருக்கிற சமயத்துல நான் ஒரு சின்ன இலுப்பச்சட்டி வச்சு அதுல நெய்யை வந்து சூடு பண்றேன். சூடான நெய்யில நான் 2 பச்சை மிளகா, காரம் கம்மியா வேணும்னு நினைக்கிறவங்க கம்மியா போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு அது லேசா வருந்த பிறகு பொங்கல்ல போட்டு கலக்கிறோம். இப்போ அம்மா நவராத்திரியோட முதல் நாள் பிரசாதமான வெண்பொங்கல் ரொம்ப அழகா தயாராயிடுச்சு.